நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் கதை சென்று அமரர் கால்கி எழுதிய சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று பிக்ஷுவின் காதல் யானை பாலம் அந்த வருஷத்திலே ஆணி மாத கடைசியிலே காவேரியிலும் கொள்ளிடத்திலும் வெள்ளம் வந்துவிட்டது வாதாபி சக்கரவர்த்தியும் அவருடைய சைன்யமும் இரண்டு வாரம் பிரயாணம் செய்து கொள்ளிடக்கரைக்கு வந்து சேர்ந்தபோது அந்த நதியில் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு தண்ணீர் பிரவாகம் போய்க் கொண்டிருந்தது கொள்ளிடத்துக்கு அக்கரையில் சேந்தன் ஜெயந்தவர்ம பாண்டியன் தன்னுடைய சைன்யத்துடன் தங்கி பாசரை அமைத்திருந்தான் அவனோடு கொடும்பாளூர் மாதவ கலப்பாளனும் சேரநாட்டு சிற்றரசன் இளஞ்சேரலாதனும் தங்கியிருந்தார்கள் பாண்டியன் தன் சகோதரியை மாமல்லர் கல்யாணம் செய்து கொள்ள மறுத்ததன் காரணமாக பல்லவர் மீது பெரிதும் கோபம் கொண்டிருந்தான் காஞ்சி முற்றுகை ஆரம்பித்த சில தினங்களுக்கெல்லாம் பாண்டிய சைன்யம் காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவிலிருந்த பகுதியை அடைந்துவிட்டது பாண்டியனுக்கு அக்காலத்தில் கப்பம் கட்டிக் கொண்டிருந்த கொடும்பாளூர் மாதவ கலப்பாளனும் சேரன் இளஞ்சேரலாதனும் ஜெயந்தவர்மன் விருப்பத்தின்படி தாங்களும் தங்கள் சிறு சைன்யங்களுடன் வந்திருந்தார்கள் அக்காலத்தில் தெற்கே இருந்த தமிழ் மன்னர்கள் அனைவரும் பல்லவர்களிடம் விரோதம் கொண்டிருந்தார்கள் எனவே ஜெயந்தவர்மனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் இச்சமயம் வாதாபி சக்கரவர்த்தியுடன் சேர்ந்து கொண்டு பல்லவ வம்சத்தாரிடம் தங்களுக்கிருந்த வர்மத்தை தீர்த்து கொள்ள சித்தமாயிருந்தார்கள் இவர்களுடன் சமீபத்திலேதான் உறையூர் சிம்மாசனம் ஏறியிருந்த பார்த்திபசோழன் மாத்திரம் சேர்ந்து கொள்ளவில்லை பார்த்திபசோழனும் பல்லவர் ஆதிக்கத்தை வெறுத்தானாயினும் வடநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தவர்களுடன் சேர்ந்து கொள்வதற்கோ அவர்களுடைய தயவை நாடுவதற்கோ அவனுக்கு மனம் வரவில்லை மகேந்திர பல்லவரின் தந்தை சிம்ம விஷ்ணுவின் காலத்திலிருந்து கீழை சோழநாடு பல்லவரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது என்பதை முன்னமே தெரிந்து கொண்டோம் அல்லவா மற்றபடி எது எப்படி போனாலும் இந்த சந்தர்ப்பத்தில் கீழை சோழ நாட்டை தான் கைப்பற்றி பாண்டியராஜ்யத்துடன் சேர்த்து கொள்ளுவதென்று ஜெயந்தவர்மன் தீர்மானித்திருந்தான் ஆனால் கீழை சோழ மக்கள் இதை சிறிதும் விரும்பவில்லை அவர்கள் தலைமுறை தலைமுறையாக சைவ சமய பற்றுள்ளவர்கள் சமீப காலத்தில் திருநாவுக்கரசருடைய மகிமையினால் மகேந்திர பல்லவர் சைவ சமயத்தை தழுவியது முதல் சோழ மக்கள் பல்லவ சக்கரவர்த்தியிடம் விசேஷ பக்தி கொண்டிருந்தார்கள் எனவே ஜெயந்தவர்ம பாண்டியன் எதிர்பார்த்தபடி சோழநாட்டார் அவனை உற்சாகமாக வரவேற்கவில்லை இதனாலும் பல மாத காலம் கொள்ளிடக்கரையிலேயே காத்து கொண்டிருக்க நேர்ந்ததாலும் ஜெயந்தவர்மன் எரிச்சல் கொண்டிருந்தான் காஞ்சி நகர் முற்றுகை நெடுங்காலம் நீடித்ததில் வாதாபி சக்கரவர்த்தியிடம் அவனுக்கு முன்னமிருந்த மரியாதை குறைந்து போயிருந்தது எனவே கொள்ளிடத்துக்கு அக்கறையில் புலிகேசி வந்துவிட்டது தெரிந்த பிறகும் அவனை போய் பார்க்க பாண்டியன் எவ்வித பிரயத்தனமும் செய்யவில்லை கொள்ளிடத்தில் பிரவாகம் அதிகமாயிருந்ததை சாக்காக வைத்துக்கொண்டு பரிவாரங்களுடன் அக்கறை வருவதற்கு தன்னிடம் போதிய படகுகள் இல்லை என்று செய்தி அனுப்பினான் புலிகேசி அதற்கு மறுமொழியாக கொள்ளிடத்து பாலம் கட்டி கடந்து நதியின் தென்கரைக்கு வந்து தானே பாண்டியனை சந்திப்பதாக சொல்லி அனுப்பினான் இதைக் கேட்டபோது பாண்டியனுக்கு முதலில் வேடிக்கையாக தோன்றியது கொள்ளிடத்துக்காவது பாலம் கட்டவாவது இதென்ன பைத்தியம் என்று சொல்லி சிரித்தான் ஆனால் மறுநாள் பாண்டியன் தான் தண்டு இறங்கிய இடத்திலிருந்து கொள்ளிட நதியை நோக்கியபோது ஒரு அதிசய காட்சியைக் கண்டான் கொள்ளிடத்துக்கு உண்மையாகவே பாலம் போட்டிருந்தது சாதாரண பாலமல்ல நதியில் யானைகளை வரிசையாக நிறுத்தி வைத்து அவற்றின் முதுகின் மேல் பலகைகளைக் கோத்து அதிசயமான பாலம் அமைத்திருந்தார்கள் இந்த அபூர்வமான காட்சியானது பாண்டிய மன்னனுக்கு வாதாபி சக்கரவர்த்தியின் மேல் மறுபடியும் மரியாதையை உண்டாக்கிற்று அந்த யானை பாலத்தின் வழியாக புலிகேசி தன்னுடைய முக்கிய பரிவாரங்களுடன் ஆற்றை கடந்து வரவே பாண்டியனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் அவனுக்கு தக்க மரியாதை செய்து ராஜோபச்சாரத்துடன் வரவேற்றார்கள் பேரரசர்கள் இருவரும் மூன்று தினங்கள் பரஸ்பரம் அளவளாவி மகிழ்ந்தார்கள் பல்லவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்பதில் இருவருக்கும் பூரண மன ஒற்றுமை இருந்தது எனவே பல்லவ வம்சத்தை அடியோடு அழித்துவிட வேண்டும் என்றும் காஞ்சி நகரம் வரையில் பாண்டிய ராஜ்யத்துடன் சேர்ந்துவிட வேண்டும் என்றும் காஞ்சிக்கு வடக்கேயுள்ள பகுதியை சளுக்க சாம்ராஜ்யத்துடன் சேர்த்துவிட வேண்டும் என்றும் அவர்கள் ஏகமனதாக முடிவெடுத்தார்கள் ஜெயவந்தர்ம பாண்டியன் தானும் தன் சைன்யத்துடன் காஞ்சிக்கு அப்போதே புறப்பட்டு வருவதாக சொன்னபோது காஞ்சியை கைப்பற்றும் கௌரவத்தை தனக்கே விட்டுவிட வேண்டும் வேண்டுமென்று புலிகேசி வற்புறுத்தினான் காஞ்சிக்கோட்டை பணிந்ததாக கேள்விப்பட்டவுடனே பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி காஞ்சிக்கு வரலாம் என்றும் இப்போதைக்கு வாதாபி சைன்யத்துக்கு உணவுப் பொருள் மாத்திரம் கொடுத்து உதவும்படியாகவும் புலிகேசி கூற பாண்டியனும் அதற்கிணங்கி தன் சைன்யத்துக்காக சேகரித்து வைத்திருந்த உணவுப் பொருள் அவ்வளவையும் சளுக்கப்படைக்கு கொடுத்துடவ ஒப்புக்கொண்டான் போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனல லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி